Welcome to சாப்பாடு மருத்துவம் சேனல். நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பப்பாளி பழம் சாப்பிட்றதுனால கிடைக்கும் நன்மைகள் என்னென்னு பார்க்கலாங்க. ஆண்டு முழுவதும் கிடைக்கும் பல வகைகளுள் ஒன்று பப்பாளி. ஆனாலும் மற்ற பழங்களைப் போல் பப்பாளி யாரும் விரும்பி சாப்பிட்றதில்ல. ஏன் வந்து பப்பாளி பழத்தை தவிர்க்கக்கூடாது? நம்ம சாலையோரங்களை பார்த்துருக்கலாம், வீட்டிலேயே இருக்கும், குருவிலாம் கடிச்சு உதறி வச்சுருக்கோம். ஆனால் வந்து நம்ம பார்த்தா ஆசையாக இருக்கும், ஆனால் சாப்பிட மாட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா அந்த சீட்ஸ் எல்லாம் எடுத்து சாப்பிட்றதுக்கு வந்து அலுப்பாக இருக்கும். அடுத்து வந்து பப்பாளி வந்து ரொம்ப ஹீட்டு சாப்பிடக்கூடாதுன்னு பெரியவங்க வந்து சொல்லிடுவாங்க. அப்புறம் வந்து நிறைய வந்து ரீசன்னாட்டி சாப்பிட மாட்டோம். ஆனால் வந்து பப்பாளி சாப்பிட்றதுனால என்ன நன்மைன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா செரிமானத்தை மேம்படுத்துங்க. பப்பாளி பழத்தில் புரதத்தை ஜீரணிக்கிற உதவும் சைமோபாபைன் மற்றும் பபைன் போன்ற என்சைம்கள் இருப்பதால் செரிமான செயல்முறை எளிதாக நடைபெறும். மலச்சிக்கல் மற்றும் குடல் நோய் பாதிப்புகளை வந்து குறைக்க உதவுதுங்க. மேலும் பார்த்திங்கன்னா பப்பாளியில் நிறைந்துள்ள நார்ச்சத்து செரிமான அமைப்பை சீராக செயல்பட வைப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. உடலின் வளர்சிதை மாற்ற செயல்பாட்டத்தை மேம்படுவதற்கு உதவுகிறதுங்க. அடுத்து புற்றுநோய்க்கு எதிராக பாதுகாப்பு அளிக்கும். இப்போ வந்து நிறைய புற்றுநோய் பிரச்சனை வந்து அதிகரிச்சுட்டு தான் இருக்குது. புற்றுநோய் போன்ற நாள்பட்ட நோய் பாதிப்புக்கு ஆளாகாமல் பாதுகாக்கும் ஆற்றலும் பப்பாளிக்கு இருக்கிறது. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளது. அது ஃப்ரீ ரெடிக்கலால் ஏற்படும் ஆக்சிஜனேற்ற சேதத்தை குறைக்குது. மேலும் பப்பாளியில் உள்ள லைகோபின் புரோஸ்டேட் புற்றுநோய் அபாயத்தை குறைக்க உதவும். பீட்டா கரோட்டினுடன் இணைந்து அத்தகைய புற்றுநோயை தடுக்கக்கூடியது. பப்பாளியில் உள்ள நார்ச்சத்து குடல் இயக்கத்துக்கு ஆரோக்கியம் சேர்ப்பதால் பெருங்குடல் புற்றுநோய் வந்து வராது. இதயத்தை பாதுகாக்கிறதுங்க. பப்பாளி இதயத்திற்கு ஆரோக்கியமான உணவாகவும் கருதப்படுகிறது. இதில் பொட்டாசியம் மிகுதியாக இருக்கிறது. வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம் உள்ளன. இவை அனைத்தும் தமனிகளை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. மேலும் உடலில் இரத்த ஓட்டம் சீராக செயல்படுவதற்கு ஊக்குவிக்கிறதுங்க. பக்கவாதம், மாரடைப்பு மற்றும் உயர் இரத்த அழுத்த அபாயத்தை குறைக்கும். கெட்ட கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தவும் பப்பாளி உதவுகிறது. மூளையை பாதுகாக்கும். மூளை செயல்களை சிதைப்பதன் மூலம் நினைவாற்றல் வந்து இழப்பு பிரச்சனையை ஏற்படுத்துங்க. அல்சைமர், அறிவுசார் திறன்களை இழக்க செய்துவிடும். ஒரு வகை நரம்பியல் கடத்தி நோயும் கூட. ப்ரீ ரேடிக்கல்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இடையே சமநிலையின்மை நிலவுவதன் விளைவாக செல்கள் வந்து சேதமடைகிறது. இது மாதிரி வந்து நரம்பு சார்ந்தது, மூளை சார்ந்த நோய், இதெல்லாம் வந்து இந்த பப்பாளி வந்து நம்ம சாப்பிட்றதுனால குறைக்கலாம், வராமல் தடுக்கலாம். பப்பாளி மற்றும் புளித்த பப்பாளி சாற்றை உட்கொள்வதன் மூலம் ஃப்ரீ ரெடிக்கல்களால் ஏற்படும் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை கட்டுப்படுத்த முடியும் என்று சில ஆய்வுகள் வந்து கூறுகின்றன. ஆதலால் பப்பாளி பழத்தை வந்து சாப்பிடலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குங்க. இதில் அதிக அளவு வந்து வைட்டமின் சி இருப்பதால் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் உதவும் என்பதை அறிந்து கொள்வது வந்து ஒரு அவசியமானது.
நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்தாலே நம்ம உடலில் வந்து பல நோய்களை கட்டுப்படுத்தலாம். கண்களை வந்து பாதுகாக்கும். உடலின் மிக முக்கியமான பாகங்களை வந்து கண்கள் தாங்க. கண்கள் தான் நம்ம பார்க்குறதுக்கு ரொம்ப வந்து ஒரு அவசியமாக இருக்குது. அதை வந்து பாதுகாக்க பப்பாளி வந்து உதவுது. எப்படி உதவுதுன்னு பார்த்தீங்கன்னா, பப்பாளியில் வந்து நிறைய விட்டமின் ஏ சத்து நிறைந்துள்ளது. இது நம்ம எடுக்கிறதுனால வந்து நம்மளோட கண்ணில் உள்ள கார்னியாவை பாதுகாக்க உதவுகிறது. ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் நிறைந்திருப்பதால் விழித்திரை சிதைவை குறைக்கவும் பார்வை திறனை மேம்படுத்தவும் உதவுகிறது. அப்புறம் பார்த்திங்கன்னா வலியை வந்து குறைக்க உதவுங்க. இயற்கையாகவே இது வந்து ஒரு வலி நிவாரணியாக செயல்படும். பப்பைன் என்ற நொதி பப்பாளியில் இருக்கிறது. இது வீக்கத்தை எதிர்த்து போராடவும் சில வகையான வலிகளை குறைக்கவும் பயன்படுகிறது. மேலும் அலர்சி எதிர்ப்பு தன்மை கொண்டது. பாபாயின் இருப்பதால் கீழ்வாதம் காரணமாக ஏற்படும் மூட்டு வலியை குறைப்பதற்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. பொதுவாகவே வலின்னு உடம்புல இருந்துச்சுன்னா நீங்கள் பப்பாளி எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய குறைக்கிறது என்று ஆய்வு சொல்கிறதுங்க. பாருங்கள், இவ்வளோ நன்மைகள் உள்ள இந்த பப்பாளியை நம்ம சாப்பிடாம இருந்திருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.